என் தனலட்சுமி அவரு மம்சாபுரம் அது வந்து தாத்தா மேல தாத்தாவை பார்க்க வந்திருந்தேன்.
தம்பி இங்க வா.
அப்படி பார்க்க வந்ததுனால அது ரொம்ப பிரியமா அது வட்ட வட்ட நம்ம எந்த ரூபத்தில் நடத்துவோம், நம்ம ஊருக்காரர்களுக்கும் ரொம்ப ஒரு அன்பா செய்வோம் அப்படிங்கிற அதுகிட்ட ரொம்ப மனசு கோரிக்கை இருக்கு.
அந்த வீடியோ வர மாட்டேங்கியா எடுத்தது.
அப்படியெல்லாம் கோரிக்கை இருப்பதனால நம்ம ஊர் மக்கள் இன்னைக்கு எல்லாரும் வந்து அவர்களையும் ஒரு ஆசீர்வாதம் பண்ணி, நம்ம அவர்களை ஒரு ஆசீர்வாதம் பண்ணி ஆனைமலைசாமியுடைய வரலாறு அவர்களுடைய செயல் எல்லாத்தையும் ரொம்ப சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. நம்ம ஊருக்காரர் வந்து ஒரு எல்லாரையும் அவர் வந்தவங்களை ஒரு ஆதரவு பண்ணி நம்ம போனா அவங்களுக்கு ஒரு பெருமை, நம்மளுக்கு ஒரு பெருமை. காரைக்கேணியுடைய வரலாறு ரொம்ப அழகா இருக்கு அப்படிங்கிற செயலெல்லாம் நடக்கும். அப்படி இருக்கிறதுனால ஊர் பெரிய ஆளுங்க, பொதுமக்கள் எல்லாரும் புண்ணியத்திலிருந்து அது நடக்குது. என்னுடைய செயல்னால நடக்கல. இப்ப வில்லடிய வந்து நல்லா கண்டு கழிஞ்ச அந்த பிள்ளைகளுடைய செயலும் ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு சிந்தனையும் அதுக்கு ஆனைமலை தாத்தா மேல ஆதியிலிருந்து நல்ல ஒரு பற்றா போயிட்டு அவரை பார்க்க வந்ததுன்னா அதுல இருந்து அதுக்கு ரொம்ப பெருமையாகவும் ஒவ்வொரு செயல் இருக்கு. ஆனைமலை சாமி மேல அது அவ்வளவு அழகா எடுத்து அதை கதை பண்ணி இவ்வளவு தூரம் நம்ம காரைக்கேணியுடைய சிந்தனை, காரைக்கேணி எல்லா அந்த சாமிகளுக்கும் எல்லா சாமிகளும் ஒரு சித்தா இருப்பதனால அதை அழைச்சி வந்துச்சு. நீங்க இப்ப எல்லாருமே எல்லா மக்களும் வந்து அதை வில்லடி பாட்டு பார்த்து பூஜை முடியும் நல்லா சாப்பிட்டு போக முடியும். உங்களை ரொம்ப தாழ்மையுடன் நான் கேட்டுக்கொள்கிறேன்.
அப்படி விநாயகப் பெருமான் தோன்றி இங்கே எங்கே பார்த்தாலும் கடலாக இருக்கின்றது.
தோன்றி அம்மா
ஆதியிலே வந்த விநாயகப் பெருமான் அந்த கடலாக இருக்கின்ற தண்ணீரெல்லாம் அங்கு என்ன செய்கிறார்?
பெருமான் எல்லாம் என்ன
அதாவது ஒரே கடலாக இருந்தால் நன்றாகவா இருக்கும்?
இருக்கா?
அதனை பிரித்து எடுக்க வேண்டும் அல்லவா என்று விநாயகப் பெருமான் ஈரேழு புவனங்களும் ஈரேழு புவனங்களும் அங்கே ஏகே அம்புடன் தான் படைத்தார்.
ஆமாம்மா. என்னம்மா செய்தார்?
ஏகே அம்புடன் தான் படைத்தார்.
ஈரேழு புவனங்களும் ஏகமுடன் தான் படைத்தார்.
சரி சரி.
அதாவது அண்ட சடாச்சாரங்கள் அத்தனையும் படைத்தார்.
என்னம்மா? படைத்தார்.
நிலப்பரப்பென்றும் நீர்ப்பரப்பென்றும் ஐந்து பஞ்ச பூதங்கள் அத்தனையும் படைத்தார்.
ஆமாம்மா. படைத்தார்.
ஈரேழு புவனங்களும் படைத்து அதனை கட்டி காப்பதற்காக அங்கே யாரை படைக்கின்றார்?
படைத்து. ஆமாம்மா. யாரம்மா படைக்கின்றார்?
மும்மூர்த்தியை தான் படைத்தார். மூலம் பொருள்
தேவாதி
இரேழு புவனங்களும் படைத்தார்.
படைத்தார்.
அதனை கட்டி காப்பதற்காக மும்மூர்த்திகளை படைத்தார்.
ஆமாம்மா. படைத்தார்.
மும்மூர்த்திகளுக்கு துணையாக முப்பெருந்தேவியர்களை படைத்தார்.
என்னம்மா? சரி.
அது மட்டுமல்லாமல்
அண்ணம்மா.
தேவாதி தேவர்கள் அதல விதல பாதாள என்று சொல்லக்கூடிய உலகங்களும் ஏழு புவனங்களும் படைத்து மும்மூர்த்திகளுக்கு கட்டளையிடுகின்றார்.
ஆமாம்மா. ஆமாம்மா. ஆமா. படைத்து எப்படியம்மா?
அதாவது படைத்தல் தொழிலை பிரம்மதேவன் செய்ய வேண்டும், ஜீவராசிகளை காக்கின்ற தொழிலை கிருஷ்ண பெருமான் செய்ய வேண்டும், அழிக்கக்கூடிய தொழிலை சிவபெருமான் செய்ய வேண்டும் என்று மும்மூர்த்திகளுக்கு கட்டளையிட்டு விநாயகப் பெருமான், நீங்கள் தேடும் போது உங்களுக்கு நான் காட்சி தருவேன், முத்தொழிலையும் சிறப்பாக செய்து வாருங்கள் என்று ஆணையிட்டு அவர் அங்கே சிறப்பாக அருவமாகவே இருக்கின்றார்.
ஆமாம்மா. செய்ய வேண்டும். ஆமாம்மா. தருவேன். சரி சரி. அப்படியா இருக்கின்றார்.
அப்படி இருக்கும் போது கைலாசத்தில் சிவனும் சக்தியுமாக குருவிற்றிருக்கேன், பார்க்கடலில் வஜ்ரமா லட்சுமியும் குருவிருக்கேன், சத்தியலோகம் தன்னதியில் நான்முகனும் சரஸ்வதியும் குருவிருக்கும் போது
என்னம்மா இருக்கு? ஆமாம்மா. ஆமா. ஆ.
பல கோடி ஆண்டுகள் கல்பங்கள் யுகங்கள் கழிந்தது.
அப்படியா? சரி. அப்படியாம்மா?
பல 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 யுகங்களெல்லாம் கழிந்தன. ஒரு நாள் அலுப்பு மிகுதியினால ரொம்ப வேலை செஞ்சிட்டா யாருக்குமே ரொம்ப ஒரு மேல் அப்படி அலுப்பா இருக்கு.
சரி சரி. ஆமா, அலுப்பா இருக்கும்லம்மா.
அப்படி அந்த அலுப்பு மிகுதியினாலே அங்கே பிரம்மதேவன் என்ன செய்தார்?
சரி சரி. ஆமாம்மா. எப்படியம்மா செய்தார்?
வாயதேனை தாண்டீரமே
தானே
அப்படி கைகளையோ தான் புரிந்து கண்டவன் பிரம்மதேவன் அலுப்பு நல்ல திருநீனான் ஆண்முகனோ அந்த வேலை வாயதேவி காந்தீரே தாண்டிரே.